திருவாரூர், சேந்தமங்கலம், குடவாசல், காட்டூர், கூத்தாநல்லூர் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நான்கு மணி நேரம் கனமழை பெய்தது. மழைநீர் சாலைகளில் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் கனமழை கொட்டி தீர்த்தது. இருபத்தி எட்டு மணி நேரத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. நிரந்தர தீர்வாக வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என மீனவ கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வருவதால் காரைக்கால் மாவட்டத்தில் அதிகாலை முதல் பரவலாக மிதமான மற்றும் விட்டுவிட்டு கனமழை பெய்கிறது. அதனால் இன்று பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது.
வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. நேற்று முன்தினம் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது புயலுக்கு முந்தைய நிலையில் உள்ளதாக அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் நாளை உருவாக உள்ள ஃபெங்கல் புயல் மணிக்கு பனிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் மிக மெதுவாக நகர்ந்து வருவதால் அதன் போக்கை கணிப்பது சிரமமாக உள்ளது. எனினும் தற்போது கிடைத்திருக்கும் தகவல்களின்படி சனிக்கிழமை இரவு சென்னை டு புதுச்சேரி இடையே புயல் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தெற்கு ஆந்திராவிலும் வட தமிழக கரையோரங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புயல் முன்னெச்சரிக்கை எதிரொலியாக புதுச்சேரியில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டுள்ளார். காரைக்காலிலும் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
சென்னை அடுத்த தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர், மேடவாக்கம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரம் பெய்த கனமழையால் தாம்பரம் ரயில்வே சுரங்கப்பாதை முழுவதும் மழை நீரால் நிரம்பியது. போக்குவரத்து முடங்கியது.
கருத்துக்களை சில நேரங்களில் நாங்க கோபமா பரிமாறிக்கொள்வோம் என எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தெரிவித்தார். எம்ஜிஆர் காலத்தில் அம்மா காலத்திலிருந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் தேர்தலோ போராட்டமோ வந்துவிட்டால் அதிமுக காரர்கள் ஒன்று சேர்வார்கள் என அவர் கூறினார்.
சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட வண்டிக்காரன் சாலையில் மழை நீரோடு கழிவு நீரும் கலந்து முழங்கால் அளவிற்கு தண்ணீர் ஓடுவதால் வாகன ஓட்டிகளும் குடியிருப்பு வாசிகளும் அவதிக்குள்ளாகினர். மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர்.
சென்னை வேளச்சேரி பிரதான சாலை தண்டீஸ்வரத்தில் கனமழை காரணமாக சாலையோரம் இருந்த புங்கமரம் ஒன்று முறிந்து விழுந்தது. இதில் ஒரு கார் சிக்கிக் கொண்டது. அருகில் இருந்த மின் கம்பமும் முறிந்தது. தகவலறிந்த மாநகராட்சி பணியாளர்கள் மரத்தை அகற்றினர். சென்னையில் சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், நாவலூர், தாழம்பூர் உள்ளிட்ட இடங்களில் மிக கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் அவசர தேவைக்கு மட்டும் வெளியே வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
சென்னை ஓஎம்ஆர் சர்வீஸ் சாலை பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சாலையில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியது. சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் போக்குவரத்து பாதித்தது.
சென்னையில் காலை முதல் மழை பெய்து வருகிறது. சென்னை பிராட்வே டு எண்ணூர் சென்ற பேருந்திற்குள் மழைநீர் ஒழுகியது. பஸ்ஸில் பயணித்த பயணிகள் நனைந்தபடியே சென்றனர். சிலர் பஸ்ஸிற்குள் குடை பிடித்தபடி சென்றனர்.
கரூர் மேற்கு பிரதட்சணம் சாலையில் பெண் ஒருவர் மதுபோதையில் அலப்பறையில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து விரைந்து வந்த மகளிர் போலீசாரிடம் தன்னிடம் ஐந்தாயிரம் ரூபாய் பறித்து சென்ற நபரை அழைத்து வரச் சொல்லி ரகளையில் ஈடுபட்டார். நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையில் எட்டு ஆவின் பாலகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என ஆவின் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அனைவருக்கும் தங்கு தடையின்றி ஆவின் பால் கிடைக்கும் வகையில் ஒருவருக்கு அதிகபட்சமாக நான்கு பால் பாக்கெட் மட்டுமே வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக அரசு அருங்காட்சியக துறை இயக்குநர் கவிதா ராமு, கலெக்டர் மகாபாரதி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அனைத்து துறை அதிகாரிகளிடம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளான தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார் உள்ளிட்ட இருபத்தி எட்டு மீனவ கிராமங்களில் கடல் மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் மீனவர்கள் ஐந்தாவது நாளாக இன்றும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. ஐநூறு விசைப்படகுகள் மற்றும் ஐந்தாயிரம் ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் ஆறுகளில் நிறுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மூன்றாவது நாளாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்த அபாயத்தை கண்டுகொள்ளாமல் டூரிஸ்டுகள் கடலுக்குள் படகு சவாரி செல்வதும் கடற்கரையில் செல்ஃபி எடுப்பதுமாக இருந்தனர். போலீசார் எச்சரித்தும் மீறி சென்றனர்.
திருவாரூர் மாவட்டம் முழுவதும் அதிகாலை முதல் கனமழை பெய்கிறது. மன்னார்குடி, கூத்தாநல்லூர், கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி நடவு நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது. உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், வேளாண் துறை அதிகாரிகள் உரிய கணக்கெடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புயல் முன்னெச்சரிக்கை தொடர்பாக ஆறு மாவட்ட கலெக்டர்கள் உயர் அதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். தடையின்றி மின் விநியோகம், பயிர்கள் சேதமடைவதை தடுக்கவும் முன்கூட்டியே நிவாரண முகாம்களில் மக்களை அழைத்துச் செல்வது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை முதல்வர் வழங்கினார்.
அதி கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்ததை அடுத்து மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மற்றும் காரைக்காலில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அமைச்சர் நேரு காய்ச்சல் காரணமாக அட்மிட் ஆனார். அவரது உடல்நிலையை பரிசோதித்த டாக்டர்கள் உரிய சிகிச்சை அளித்தனர். சிகிச்சை முடிந்து அமைச்சர் நேரு வீடு திரும்பினார். நெஞ்சுவலி காரணமாக ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் நலமாக இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்தனர்.
கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று நாங்கள் செய்த சாதனையை உங்களால் செய்ய முடியுமா என முன்னாள் அமைச்சர் செம்மலை கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் நீங்களும் எங்களைப் போல பலமானவர்கள் என ஏற்றுக்கொள்கிறோம் என அவர் கூறினார்.
நாளைக்கு மற்ற மதங்களை பற்றி பாட்டு பாடுவது, டான்ஸ் ஆடும் சூழ்நிலை வந்தால் தமிழகத்தில் மத மோதல்கள் தான் வரும் என தமிழக பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்தார். காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கூறினார்.
மன்னிப்பு கேட்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லை என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தேவையில்லாமல் தினந்தோறும் ஒரு அறிக்கை விடுகிறார் என முதல்வர் கூறியதில் என்ன தவறு இருக்கிறது? இது தமிழில் உபயோகப்படுத்தும் வார்த்தைதானே எனவும் தெரிவித்தார்.
முதல்வர் இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என கூறுகிறார். நான் சொல்கிறேன், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழப்பீர்கள் என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார். இருபது சீட்டு கூட ஜெயிக்க மாட்டீர்கள் என அவர் கூறினார். அதானி விவகாரத்தில் தமிழகத்திற்கு பங்கு உண்டா என்று முதல்வர் விளக்க வேண்டும் என பாமக தலைவர் ராமதாஸ் கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை என்று விமர்சித்திருந்தார். இந்நிலையில் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவரது இந்த பேச்சை கண்டித்தும் சேலம், சிதம்பரம் போன்ற பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினரை போலீசார் கைது செய்தனர்.
முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்தாலும் கூட சமாளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது என மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி சொன்னார். மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் கவிதா ராமு தெரிவித்தார். புதுச்சேரியில் மாதத்திற்கு ஐம்பது பார்கள் என இதுவரை அறுநூறு ரெஸ்டோ பார்கள் திறக்கப்பட்டுள்ளது. மக்களை பற்றி சிந்திக்காத மக்கள் விரோத அரசாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு உள்ளது என புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா குற்றம் சாட்டினார். மதுபான பார்களை தவிர புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட்டதாக தெரியவில்லை என்றார்.
சுவாமி ஐயப்பன் குறித்து இசைவாணி சர்ச்சை பாடல் விவகாரம் ஒரு திட்டமிட்ட சதி என பாரதிய ஜனதா வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் வணங்காமுடி தெரிவித்தார். இந்து மதத்தை தொடர்ந்து கொச்சைப்படுத்தும் இந்த செயல்களால் இப்போது நடைபெற்று வரும் திமுக அரசிற்கும் தொடர்புள்ளது என அவர் குற்றம் சாட்டினார்.
கோவில் நிதியில் துவங்கப்பட்ட கல்லூரியில் இந்துக்கள் மட்டுமே பணி நியமனம் பெற தகுதி உள்ளது என சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரியில் இந்துக்களுக்கு மட்டும் பணி நியமனம் வழங்கும் அரசாணையை ரத்து செய்ய கோரிய மனுவையும் தள்ளுபடி செய்தது. கண்ணில் நீர் வடிதல், சிவந்து காணப்படுதல் உள்ளிட்ட பாதிப்புகளுடன் கூடிய காய்ச்சலால் தற்போது அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பள்ளி செல்லும் சிறார்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தட்ப வெப்பநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி, உடல் வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஜனவரி மாதம் வரை தொடரும் என பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு வெளிநாடு வாழ் இந்தியருக்கான என்ஆர்ஐ பிரிவில் விண்ணப்பித்த நாற்பத்தி நான்கு பேர் போலி தூதரக சான்றிதழ்கள் சமர்ப்பித்திருப்பது தெரிய வந்துள்ளது. அந்த விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்ட ஆலோசனை கோரப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வேளச்சேரி, தரமணி, திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தஞ்சையில் உள்ள மீனாட்சி தனியார் மருத்துவமனையில் குறைந்த அளவு கதிர்வீச்சு திறன் மற்றும் அதிவேக செயல்பாட்டு சாதனத்தை பயன்படுத்தி ஒரு மணி நேரத்தில் நாற்பத்தாறு நபர்களுக்கு வெற்றிகரமாக நுரையீரல் புற்றுநோய் ஸ்கிரீனிங் சோதனைகள் செய்யப்பட்டுள்ளது. இது ஆசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. சாலையோர வியாபாரிகள் இந்த கனமழையினால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர். மேலும் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்கக்கூடிய சூழல் உருவானது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பட்டு பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார் மது போதையில் அருகிலிருந்த திருக்குளத்தில் குளிக்க சென்று சேற்றில் சிக்கிக் கொண்டார். தகவலறிந்து விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி நவீன்குமாரை சடலமாக மீட்டனர். இதுகுறித்து குடியாத்தம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்காலில் புகழ்பெற்ற தாயிரா பள்ளியின் வருடாந்திர கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் நடந்தது. இதில் முஸ்லிம்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக கத்தி போடுதல் மற்றும் அலகுகளை குத்தி கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி காரைக்கால் அரசு மருத்துவமனையில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவுவதாகவும் புகார்கள் எழுந்தது. இந்நிலையில் மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட கலெக்டர் மணிகண்டன் எழுபது லட்சம் ரூபாய் செலவில் அரசு மருத்துவமனை சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். சென்னை ஆவடி அடுத்த இந்து காலேஜ் ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த பயணிகளை போதை இளைஞர்கள் சிலர் இரும்பு ராடால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் முதியவர் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. சக பயணிகள் அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆவடி ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து இளைஞர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சி பதினெட்டாவது வார்டு அருள்ஜோதி நகரில் சாக்கடை கழிவுகள் மாத கணக்கில் அள்ளப்படாததால் சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்ததுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியைச் சேர்ந்த கார்மேகம் என்பவர் சாக்கடையில் இறங்கி கழிவுகளை வாரி எறிந்து போராட்டம் நடத்தினார். போலீசாரும் அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்திய பின் கலைந்து சென்றனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தாறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஏழாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையும் அதிரடியாக குறைந்துள்ளது. கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து தொன்னூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நாளை ஊட்டி வருவதை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரியில் ஆறு நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் டிசம்பர் நான்காம் தேதி இந்திய கடற்படை தினமாக கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு இந்திய கடற்படை சார்பில் கடற்படை தின கொண்டாட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக ஐ என் எஸ் டெல்லி என்ற பிரம்மாண்ட போர்க்கப்பல் சென்னை துறைமுகம் வந்துள்ளது.
தென்காசி கலெக்டர் ஆபீஸில் வருவாய்த்துறை ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அம்மம்பாளையத்திலிருந்து எம்ஜிஆர் காலனி வரை செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. பதினைந்து ஆண்டுகளாக சாலை சீரமைக்காததால் கோபமடைந்த அப்பகுதி மக்கள் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கால்நடை தீவன தட்டுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் விரைவில் சாலை சீரமைக்கப்படும் என உறுதியளித்த பின் அனைவரும் கலைந்து சென்றனர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வெதர்மேன் பிரதீப் ஜான் அறிவித்துள்ளார். சென்னையில் பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் கொல்கத்தா, திருவனந்தபுரம், புவனேஸ்வர், மும்பை, ஹைதராபாத்தில் இருந்து வந்த பத்து விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன. மழை மற்றும் சூறைக்காற்று வேகம் குறைந்த பின் ஒன்றன் பின் ஒன்றாக தரையிறங்க அனுமதிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் மும்பை, கோவை, டெல்லி, ஹைதராபாத் செல்லும் விமானங்கள் தாமதமாக புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளையொட்டி திமுக சார்பில் இலவச இரத்த தான முகாம் நடந்தது. முன்னதாக உதயநிதியின் பிறந்த நாளை திமுக நிர்வாகிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வங்கக்கடலில் உருவாக உள்ள புயலுக்கு ஃபெங்கால் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயரை சவுதி அரேபியா பரிந்துரைத்துள்ளது. விருதுநகருக்கு தமிழக முதல்வர் பத்தாம் தேதி கள ஆய்விற்காக வந்தபோது பல திட்டங்களை அறிவித்தார். அதில் கௌசிகா மாநதியை சுத்தப்படுத்தும் திட்டத்தை அறிவித்தார். அதன் அடிப்படையில் கலெக்டரின் ஆலோசனையின் பேரில் நீர்வளத்துறை இந்த பணியை செயல்படுத்த முன்னெடுத்துள்ளது. இன்று கலெக்டர் ஜெயசீலன் தலைமையில் நீர்வளத்துறை நிர்வாக பொறியாளர் மலர்விழி முன்னிலையில் ஆத்துப்பாலம் அருகில் கௌசிகா மகாநதி ஆய்வு செய்யப்பட்டது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் பதினெட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் மசாஜ் கட்டடங்கள், தொங்கும் பாலம், உணவகம், நடைபாதை, உயர்மட்ட வியூ பாயிண்ட் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முடிவுற்ற நிலையில் இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் தலைமையில் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் இந்திய அரசியலமைப்பு முகப்புரை உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் விருதுநகர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு முன்பு திமுக வழக்கறிஞர் அணி சார்பாக வழக்கறிஞர் அசோக் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு முகப்புரை உறுதிமொழியினை தமிழிலும் ஆங்கிலத்திலும் வழக்கறிஞர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதில் திமுக கூட்டணி கட்சி வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் போலீசார் திருப்பி அனுப்பினர். மேலும் பழைய துறைமுக வளாகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவிப்பால் அவர்களின் படகுகள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு நாளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகையையொட்டி தீட்டுக்கல் ஹெலிகாப்டர் தளத்தில் இருந்து கவர்னர் மாளிகை மற்றும் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரி வரை போலீசார் வாகன பாதுகாப்பு ஒத்திகை நடத்தினர். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் கரூர் நீதிமன்ற வளாகம் முன் வழக்கறிஞர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். முதல்வர் ஸ்டாலினை கண்டித்து காஞ்சிபுரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாமகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருச்சி கலெக்டர் ஆபீஸ் அருகில் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பேரணியாக வந்த விவசாயிகள் திருவோடு ஏந்தியபடி கொட்டும் மழையில் நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். பாமக நிறுவனர் ராமதாஸை அவதூறாக பேசிய முதல்வர் ஸ்டாலினை கண்டித்து வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள கலெக்டர் ஆபீஸ் எதிரில் பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினரை போலீசார் கைது செய்தனர். இதேபோல் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலும் பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சன்னாநல்லூர் கிராமத்தில் பெய்த கனமழையினால் ஏக்கர் கணக்கிலான சம்பா சாகுபடி நெற்பயிர்களை மழைநீர் முழுவதும் சூழ்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தண்ணீரை வடிய வைக்கும் பணியில் தற்போது விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பாக ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓய்வூதிய அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். சீர்காழி அரசு ஹாஸ்பிட்டலில் எந்தவித முன்னறிவிப்பு இன்றி மருத்துவ முகாம் ஒத்திவைக்கப்பட்டதை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மதுரை கலெக்டர் ஆபீஸில் உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் தலைமையில் பங்களிப்பு கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. அதே நேரத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் இளநிலை, முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள் பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை உடனே வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். சென்னை வேலப்பஞ்சாவடியில் உள்ள தனியார் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக கவர்னர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்திய தேர்தல் ஆணையம் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் செயல்படுகிறது. தேர்தலில் தோற்றவர்கள் வாக்குப்பதிவு எந்திரம் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். ஊழல் அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றார். விஜயின் அரசியல் எழுச்சி பிரமாதமாக இருக்கிறது என நடிகர் பார்த்திபன் தெரிவித்தார். அவர் திமுகவை எதிர்ப்பதுதான் சரியான விஷயம் என்றும் கூறினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஹரித்ரா நதி தெப்பக்குளத்தில் பொதுமக்களின் பொழுதுபோக்கு அம்சத்தை நிறைவு செய்யும் வகையில் ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் படகு குழாம் அமைத்து பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலமாக திறந்து வைத்தார். சென்னை வியாசர்பாடியில் கனமழை பெய்து வருவதால் மூர்த்திங்கர் தெருவில் உள்ள டிரான்ஸ்பார்மர் திடீரென பட்டாசு வெடிப்பது போல் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. தகவல் அறிந்த மின்வாரிய ஊழியர்கள் டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பழுதை சரி செய்தனர்.
புதுச்சேரியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அறுபது சதவீத மக்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் படுக்கக்கூட இடமில்லை என அவர் குற்றம் சாட்டினார். சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், பெருங்களத்தூர், வண்டலூர், முடிச்சூர், சேலையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. முக்கிய சாலைகளான ஜிஎஸ்டி மற்றும் வேளச்சேரி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
தேனி மாவட்ட எஸ்பி ஆபீஸில் இந்து எழுச்சி பேரவை சார்பில் பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் குறித்து இசைவாணி பாடிய பாடல் ஐயப்ப பக்தர்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் உள்ளதாக கூறினர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் துணை சபாநாயகர் செல்வம் ஆகியோர் லிங்காரெட்டிப்பாளைய ஊர் பிரமுகர்களுடன் சந்தித்து மனு அளித்தனர். லிங்காரெட்டிப்பாளையத்தில் நிலத்தடி நீரை உறிஞ்சும் தனியார் சாராய ஆலையை துவங்க அனுமதிக்கக் கூடாது என வலியுறுத்தினர். சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்ட தெருவில் உள்ள அரசு கல்லூரி மற்றும் தொடக்கப்பள்ளி வளாகத்துக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அவதிக்குள்ளாகினர். மாநகராட்சி அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பள்ளி மற்றும் கல்லூரி நிர்வாகம் குற்றம் சாட்டியது. பள்ளி மாணவிகளிடம் ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதோடு பணி நீக்கம், பணி ரத்து போன்ற தண்டனையோடு அவர்களது கல்விச் சான்றிதழ்களும் ரத்து செய்யப்படும் என தனியார் பள்ளி இயக்குநர் பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பதினெட்டாம் படி சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை கட்டிடம் அருகே சொகுசு காரில் வைத்து நான்கு இளைஞர்கள் கஞ்சா விற்றுக் கொண்டிருந்தனர். சுசீந்திரம் போலீசார் மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்த இரண்டு கிலோ கஞ்சா பொட்டலம் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பியோடிய ஒருவரையும் தேடி வருகின்றனர்.
வேலூரில் ஹார்ட்வேர் கடையிலிருந்து பொருளை வாங்குவது போல் நடித்து மிஷினை திருடி செல்லும் நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் குற்றவாளியை வலைவீசி தேடி வருகின்றனர்.
கிருஷ்ணகிரியில் வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்காக நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பள்ளப்பள்ளி கிராம நிர்வாக அலுவலர் தம்பிதுரை மற்றும் அவரது உதவியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை, சம்பல் கலவரம் ஆகியவை குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷமிட்டு கடும் அமளியில் ஈடுபட்டதால் நாள் முழுவதும் இரண்டு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் நவம்பர் இருபத்தாறாம் தேதி அரசியலமைப்பு தின கொண்டாட்டம் காரணமாக லோக்சபா, ராஜ்யசபா அமர்வுகள் இன்றும் நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று முப்பதுக்கும் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்ற நிலையில் அடுத்த முதல்வர் யார் என்ற பரபரப்பு நீடித்து வருகிறது. இந்நிலையில் தற்போதைய முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே இன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். ராஜ்பவனில் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸும் உடனிருந்தார். புதிய அரசு அமையும் வரை ஷிண்டே காபந்து முதல்வராக தொடர்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யக்கோரி பஞ்சாப் மாகாணம் ஹசன் அப்தலில் அவரது ஆதரவாளர்கள் நேற்று தலைநகர் இஸ்லாமாபாத்தை நோக்கி பிரம்மாண்ட பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் ஏற்பட்ட மோதலில் ஐந்து பேர் பலியாகினர். போராட்டக்காரர்கள் கற்களை வீசியும் போலீஸ் வாகனங்களுக்கு தீ வைத்தும் போராடினர். அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் அப்பகுதியே போர்க்களம் போல் காட்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள பல முக்கிய இடங்களில் ராணுவத்தினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். பார்லிமென்டின் இரு அவைகளின் கூட்டு உரையுடன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்மு தொடங்கி வைத்தார். நாட்டு மக்கள் அனைவரும் தங்கள் நடத்தையில் அரசமைப்பு லட்சியங்களை உள்வாங்கிக் கொண்டு தங்களது அடிப்படை கடமைகளை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற தேசிய இலக்கை அடைய அனைவரும் உழைக்க வேண்டும் என ஜனாதிபதி முர்மு வலியுறுத்தினார்.
காஷ்மீரின் பிரிவினைவாத அரசியல்வாதியான இன்ஜினியர் ஷேக் அப்துல் ரஷீத் தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி செய்த புகாரின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். லோக்சபா தேர்தலில் காஷ்மீரின் பாரமுல்லா தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்ற நிலையில் பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரில் பங்கேற்க ஜாமீன் வழங்க வேண்டும் என கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். இதை பரிசீலிக்க என் ஐ ஏவுக்கு கோர்ட் உத்தரவிட்டது.
மகாராஷ்டிராவின் புதிய முதல்வரை தேர்வு செய்வதில் மகாயுதி கூட்டணியில் குழப்பம் இல்லை. தற்போதைக்கு ஏக்நாத் ஷிண்டே காபந்து முதல்வராக உள்ளார். பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் யாரை கை காட்டுகின்றனரோ அவரை அனைவரும் ஒருமனதாக முதல்வராக ஏற்போம் என சிவசேனாவைச் சேர்ந்த மூத்த தலைவர் தீபக் கேசர்கர் கூறினார். ஜார்க்கண்ட் புதிய முதல்வராக பதவியேற்க உள்ள ஜே எம் எம் தலைவர் ஹேமந்த் சோரன் மனைவி கல்பனாவுடன் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் வீட்டிற்கு சென்று அவரிடம் வாழ்த்து பெற்றார். மேற்கு வங்கத்தின் வடக்கு இருபத்தி நான்கு பர்கானஸ் மாவட்டத்திற்கு சென்ற முதல்வர் மம்தா பானர்ஜி அங்குள்ள போரோ மாகாளி கோயிலுக்கு சென்றார். கோயிலில் நடந்த சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்று சாமி கும்பிட்டார். நாட்டில் ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்துகள் பற்றி பேசினால் மைக்குகள் அணைக்கப்படுகிறது என டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசினார். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்கள் விருப்பப்படி மைக்கை அணைத்துக் கொள்ளுங்கள், நான் பேச வேண்டியதை பேசுவேன் என தெரிவித்தார்.
சென்னை மணலியில் திருவுடைநாதர் உடனுறை திருவுடையநாயகி கோவிலில் இரண்டாவது சோமவாரத்தை முன்னிட்டு ஆகாசலிங்கத்திற்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் சிவ சிவ திருவுடைநாதா என கோஷமிட்டு சிவனை தரிசனம் செய்தனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அதிபர் தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிபரிடம் விசாரணை நடத்த அமெரிக்க நீதித்துறை கொள்கையில் அனுமதி இல்லை என்பதன் அடிப்படையில் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நேற்று தொடங்கியது. இதில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை பதினெட்டு வயதாகும் இந்திய கிராண்ட் மாஸ்டரான குகேஷ் எதிர்த்து விளையாடினார். இதில் நாற்பத்தி இரண்டாவது காய் நகர்த்தலின் போது சீன வீரர் டிங் லிரன் வெற்றி பெற்றார். முதல் சுற்றில் குகேஷ் அதிர்ச்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து இன்று இரண்டாவது சுற்று நடைபெறவுள்ளது.
சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் I P L ஏலம் விறுவிறுப்பாக நடந்தது. இதில் பீகாரைச் சேர்ந்த பதிமூன்று வயதே ஆன வைபவ் சூரியவன்ஷி என்ற வீரரை ராஜஸ்தான் அணி ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானும் அவரது இசைக்குழுவில் கிட்டார் இசைக்கலைஞராக உள்ள மோகினி டேவும் அடுத்தடுத்த நாளில் விவாகரத்து குறித்து பதிவிட்டது சர்ச்சையானது. இந்நிலையில் ஏ ஆர் ரகுமான் எனது தந்தையை போன்றவர், நான் மிகவும் மதிக்கும் நபர். எங்கள் இருவருக்குமிடையே எந்த தொடர்பும் இல்லை. தேவையற்ற வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என மோகினி டே வீடியோ வெளியிட்டுள்ளார்.
நடிகர் நாகார்ஜுனாவின் முதல் மனைவி லட்சுமிக்கு பிறந்தவர் நாக சைதன்யா. இவர் சமந்தாவை திருமணம் செய்து விவாகரத்து பெற்று டிசம்பர் நான்கில் நடிகை சோபிதா துலிபலாவை திருமணம் செய்யவுள்ளார். நாகார்ஜுனாவின் இரண்டாவது மனைவியான நடிகை அமலாவிற்கு பிறந்தவர் அகில். இவருடைய திருமணத்தையும் தற்போது அறிவித்துள்ளனர். ஜைனாப் ரவுட்ஜி என்பவர் தங்களின் மருமகள் என்றும் இளம் தம்பதியரை வாழ்த்த எங்களுடன் இணையுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார் நாகார்ஜுனா. ஆனால் திருமணம் எப்போது என கூறவில்லை. தமிழில் விஜய் நடித்த தெரி படத்தின் ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் படத்தில் நாயகியாக நடித்துள்ளார் கீர்த்தி சுரேஷ். வருண் தவான் ஹீரோவாக நடித்துள்ளார். காளிஸ் என்பவர் இயக்கியிருக்கிறார். டிசம்பர் இருபத்தைந்தில் ரிலீஸ் ஆகிறது. இதில் கீர்த்தி சுரேஷை கவர்ச்சியான கெட்டப்புக்கு மாற்றியுள்ளார்கள். சமீபத்தில் வெளியான இப்படத்தின் நைனா மட்டக்கா பாடலில் இதுவரை இல்லாத அளவுக்கு கவர்ச்சியான தோற்றத்தில் நடித்திருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். ராஜசேகர் இயக்கத்தில் சித்தார்த், ஆஷிகா ரங்கநாத் நடித்துள்ள படம் மிஸ் you November இருபத்தொன்பதில் ரிலீஸ் ஆகிறது. படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய சித்தார்த், ஒரு படத்தின் பட்ஜெட் அது பெரிய படமா அல்லது சிறிய படமா என்பதை தீர்மானிப்பதாக இருக்கக்கூடாது. படம் நன்றாகவும் ரசிகர்களுக்கு பிடித்ததாகவும் இருக்க வேண்டும். நல்ல படமாக இருந்தால் அடுத்தடுத்த வாரங்களில் பெரிய படங்கள் வந்தாலும் தியேட்டர்களிலிருந்து தூக்க மாட்டார்கள் என்றார். அமரன் படத்தை அடுத்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கும் தனது இருபத்தி மூன்றாவது படத்தில் நடித்து வருகிறார் சிவகார்த்திகேயன். அடுத்ததாக டான் படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி இயக்கும் படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தில் நடிக்கும் போதே சுதா கொங்கரா இயக்கும் புறநானூறு படத்திலும் நடிக்க உள்ளார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக தெலுங்கு நடிகை ஸ்ரீலீலா நடிக்க இருக்கிறார். தமிழில் ஒரசாத, காண்டு கண்ணம்மா உள்ளிட்ட பல ஆல்பம் பாடல்களை இசையமைத்தவர்கள் விவேக் மெர்வின். தமிழில் வடகரி, குலேபகாவலி, பட்டாஸ், சுல்தான் ஆகிய படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். தற்போது மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி பட இயக்குனர் மகேஷ்குமார் இயக்கத்தில் உருவாகும் ராம் பொத்தினேனியின் இருபத்தி இரண்டாவது படத்திற்கு விவேக் மெர்வின் இசையமைக்கின்றனர். இதன் மூலம் முதல் முறையாக தெலுங்கு சினிமாவில் அறிமுகமாகிறார்கள். சந்தான பாரதி இயக்கத்தில் கமல் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளிவந்த படம் குணா. அப்போது நல்ல விமர்சனங்களை பெற்றாலும் வெற்றி பெறவில்லை. இப்படத்தில் உள்ள கண்மணி அன்போடு பாடல் மலையாளத்தில் வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் படத்திலும் இடம்பெற்றிருந்தது. அப்படம் ஹிட்டானதற்கு அப்பாடலும் ஒரு காரணம். இதனால் குணா படம் பற்றிய பேச்சுகளும் பரவலானது. இந்த நிலையில் முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குணா படத்தை முதல் முறையாக ரீ ரிலீஸ் செய்ய முடிவு செய்தனர். நவம்பர் இருபத்தொன்பதில் படம் வெளியாகிறது.
தெலுங்கில் சின்ன பட்ஜெட்டில் உருவாகி பெரிய லாபத்தை தந்த படம் பேபி. விஜய் தேவரகொண்டாவின் தம்பி ஆனந்த் தேவரகொண்டா நாயகனாகவும் வைஷ்ணவி சைதன்யா நாயகியாகவும் நடித்தனர். சாய் ராஜேஷ் நீலம் இயக்கினார். தற்போது இந்த படம் ஹிந்தியில் ரீமேக் ஆக உள்ளது. மறைந்த நடிகர் இர்ஃபான் கானின் மகன் பாபில் கான் இந்த படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகிறார்.